கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் இருபத்தி எட்டு ஏழு யாக்கோபோ தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் புறப்பட்டு போனதையும் அன்புக்குரியவர்களே தகப்பனுக்கு மேல்படியிலே கொண்டு வந்து அவனை மிகவும் உன்னதமான ஆசீர்வாதத்தினால அவர் நிரப்பினார் உண்மையாய் கத்தருக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் நமக்கு வேண்டும் இந்த அநேகருடைய வாழ்க்கையில கத்தருக்கு கீழ்ப்படியாமல் போகிறதுனால சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறதுனால பயங்கரமான குழப்பங்களையும் தோல்விகளையும் சந்தித்து

ஆராய்ந்து பாருங்கள் நான் கத்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறேனா அவர் எழுதிக் கொடுத்த வேத பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறேனா என்று சோதித்து பாருங்கள் ஒருவேளை கீழ்ப்படியாமை உங்களுக்குள் காணப்படுமானால் இன்றைக்கு காலை வேளையில் கீழ்ப்படிய ஆண்டவர் பாதத்தில் உங்களை அர்ப்பணித்து விடுங்கள் கீழ்ப்படுகிற உங்கள் மேல தேவனுடைய வானம் திறக்கப்பட போகிறது தேவனுடைய பொக்கிஷத்திலிருந்து பிரபலமான ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி இறங்கி போகிறது கலங்காதிருங்கள் ஜபிக்கலாமா அன்பின் பரலோக பரலோகப்பிதாவே இந்த காலை வேளையிலும் கீழ்படிந்தது போல நாங்களும் கீழ்ப்படிந்து கத்தர் காண்பிக்கும் காரியத்தை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜபத்தில் இணைந்திருக்கிறவர்கள் மேல தெய்வ மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது தெய்வ பிரசனம் இறங்கி கொண்டிருக்கிறது நாமத்தில் ஆமேன் ஆமேன்